புதிய செய்தி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சியினரின் போராட்டம் காரணமாக டெல்லியில் மெட்ரோ ரயில் நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. பிரதமர் வீடு, நாடாளுமன்றம் அருகே உள்ள Patel Chowk, Lok Kalyan Marg metro rail நிலையங்கள் மூடப்பட்டன. டெல்லியில் பிரதமர் இல்லத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த ஆம் ஆத்மி கட்சியினர் முடிவு செய்துள்ளனர். பிரதமர் மோடியின் வீடு அமைந்துள்ள பகுதியை சுற்றிலும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் காவல்துறையினர், பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிந்து கொள்வோம். பால், வணக்கம். கூடுதல் தகவல்கள் என்ன?
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து இன்று நான்காவது நாளாக ஆம் ஆத்மி கட்சி டெல்லி முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். பஞ்சாபில் உள்ள தொண்டர்களும் இன்று பலரும் டெல்லியில் வந்து போராட்டம் நடத்துவதாக அறிவித்துள்ளதால் பல இடங்களில் மத்திய படை குவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் இல்லத்தை சுற்றிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் வீட்டை ஒட்டிய லோக் கல்யாண் மார்க் ரயில்வே நிலையம் வந்து மூடப்பட்டிருக்கிறது. அதாவது மெட்ரோ நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்ட்ரல் செக்ரட்டரியேட் அருகே உள்ள பட்டேல் சவுக், நாடாளுமன்றம் அருகே உள்ள சில ரயில் நிலையங்கள் ஆகியவை மூடப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பல இடங்களில் வந்து போக்குவரத்தும் திருப்பி விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆரோபிந்தோ சாக், துக்ளக் ரோடு, சாம்ராட் ஹோட்டல் பகுதி, அதே போன்று ஜிம்கானா போஸ்ட் ஆபீஸ், தீன்மூர்த்தி பகுதி, நிதி மார்க் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து வந்து திருப்பி விடப்பட்டிருக்கிறது. முக்கியமாக பிரதமர் வீட்டை ஒட்டிய சாலைகளில் வந்து பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில் 144 தடை உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. பல இடங்களில் வந்து தடை உத்தரவுகளும் போடப்பட்டிருக்கின்றன. இவற்றையும் மீறி போராட்டம் நடத்தப்படும் என்று ஆம் ஆத்மி கட்சி திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது. பல இடங்களிலிருந்து தொண்டர்கள் குவிந்து வருவதால் பதட்டமான ஒரு சூழ்நிலை இந்த பகுதியில் நிலவி வருகிறது. இந்த காலை முதலே தொண்டர்கள் இந்த பகுதிக்கு வந்துவிடாமல் தடுப்பதற்கான தடுப்பு ஏற்பாடுகளை டெல்லி போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள். மோசி.
தகவலுக்கு நன்றி பால்.